Thinnai neram நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜேஷ். இந்தியாவிலே முன்னேறிய மாநிலம்னு மார்த்தட்டி கொள்ளுகிற தமிழ்நாட்டில் மீண்டும் ஒரு ஆணவ படுகொலை நடந்திருக்கு. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் பிற்படுத்தப்பட்ட நாயுடு சமூகத்தை சேர்ந்த ராமச்சந்திரனும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட தேவர் சமூகத்தை சேர்ந்த ஆர்த்தியும் காதலிக்கிறாங்க. இவங்க காதலுக்கு ஆரம்பத்துல இருந்தே பெண் வீட்டார் தரப்புல இருந்து கடுமையான எதிர்ப்பு இருக்கு. இந்த எதிர்ப்பையும் மீறி தான் அவங்க கல்யாணம் பண்றாங்க. இந்த கல்யாணம் முடிஞ்ச பிறகு பெண் வீட்டார் தரப்புல இருந்து தொடர்ச்சியா அந்த தம்பதிக்கு கொலை மிரட்டல் வந்துகிட்டே இருக்கு. இந்த அடிப்படையில அந்த தம்பதி காவல்துறையில ஒரு புகார் தெரிவிக்கிறாங்க. அந்த புகார்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு தொடர்ச்சியா கொலை மிரட்டல் வர்றதுனால எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்ற ஒரு புகார் அவங்க அளிக்கிறாங்க. ஆனா அந்த புகாருக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம தான் காவல்துறை இருக்கு. இந்த சூழ்நிலையில அக்டோபர் 12ஆம் தேதி ராமச்சந்திரன் ஆணவ படுகொலை செய்யப்படுகிறார். இந்த ஆணவ படுகொலை நடந்த பிறகு பெண் வீட்டாரை சேர்ந்த அந்த ஆர்த்தியோட அப்பா காவல் நிலையத்துல சரணடைஞ்சிடறாரு. ஆனா ஆர்த்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கொலையில அவங்க அப்பாவுக்கு மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்தை சேர்ந்த கிட்டத்தட்ட 10 பேருக்கு இதுல தொடர்பு இருக்குன்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த ஆணவ படுகொலை நடக்கிறதுக்கு முன்னாடி ஆர்த்தியோட அண்ணன் ராமச்சந்திரனை கொலை பண்றேன்னு சொல்லி ஒரு வாய்ஸ் நோட்ல அமைச்சிருக்காரு. அந்த அடிப்படையில இந்த கொலையில ஈடுபட்ட அவங்க குடும்பத்தை சேர்ந்த 10 பேரும் கைது பண்ணும் சொல்லி பாதிக்கப்பட்ட ராமச்சந்திரன் குடும்பத்தோட சேர்ந்து ஆர்த்தியை வந்து இப்போ போராடிட்டு இருக்காங்க. இதே மாதிரி ஒரு சம்பவம் தான் முன்னாடி கௌசல்யா சங்கர் ஆணவ படுகொலையில் நடந்தது. அந்த சம்பவத்துல அந்த கொலையில ஈடுபட்ட கௌசல்யாவோட தந்தை மற்றும் தாயார் இருவருக்கும் தண்டனை வேணும்னு சொல்லிட்டு கௌசல்யா கடைசி வரைக்கும் நின்று உறுதியா போராடினாங்க. அதே மாதிரி இந்த சம்பவத்திலையும் ஆர்த்தி அந்த கொலையில ஈடுபட்ட தன்னுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் தண்டனை வேணும்னு சொல்லிட்டு உறுதியா போராடிட்டு இருக்காங்க. திருநெல்வேலியில சமீபத்தில் நடந்த கவினோட ஆணவ படுகொலைய சுர்ஜித்தோட அப்பா அம்மா 2 பேருக்கும் தொடர்பு இருந்தாலும் சுர்ஜித்தோட அப்பா மட்டும் தான் கைது பண்ணியிருக்காங்களே தவிர அவங்க அம்மா இது வரைக்கும் கைது செய்யப்படல. காவல்துறையோட இந்த மெத்தன போக்குனால தான் தொடர்ச்சியா இந்த மாதிரி சாதிய ஆணவ படுகொலை தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இந்த அடிப்படையில தான் சாதிய ஆணவ படுகொலைகளை தடுக்க ஒரு தனிச்சட்டம் இயற்றணுன்ற ஒரு கோரிக்கை இங்க வச்சிட்டு இருக்காங்க. சமீபத்தில் நடந்த கவின் ஆணவ படுகொலையில கூட சட்டமன்றத்தில் பேசின முதலமைச்சர் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல இதுல தீர்வு காணலாம்னு சொன்னாரு. ஆனா இப்போ நடந்த ராமச்சந்திரன் கொலை வழக்குல ராமச்சந்திரன் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கு இந்த SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் செல்லாது. அந்த அடிப்படையில இது வெறும் ஒரு கொலை வழக்கா மாறிடுச்சு. இதனாலதான் வந்து நம்ம இந்த சாதிய ஆணவ படுகொலை தடுக்கிறதுக்கு ஒரு தனி சட்டம் வேணும்னு கேட்கிறோம். மேலும் என்னென்ன கோரிக்கைகள் இருக்குன்னா, இந்த சாதி மறுப்பு திருமணம் செய்த தம்பதிகளுக்கு காவல்துறை உரிய பாதுகாப்பு வழங்கணும். அது மட்டும் இல்லாம ஒருவேளை சாதிய ஆணவ படுகொலையில ஈடுபட்ட அந்த குடும்பத்தார் ஒரு குற்றம் சாட்டப்பட்டாங்கன்னா அவங்களுடைய சொத்துக்கள் அரசு பறிமுதல் செய்யணும். அப்புறம் இந்த தம்பதிகளுக்கு பொருளாதார ரீதியா அவங்க முன்னேறுவதற்காக வேலை வாய்ப்புலையும் கல்வியிலையும் அவங்களுக்கான இடஒதுக்கீடு வழங்கணும். இந்த மாதிரி கோரிக்கைகள் நிறைவேற்றினா மட்டும்தான் தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் இந்த மாதிரி ஆணவ படுகொலை நடக்கிறத தடுக்க முடியும்.